بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவை போற்றியவனாக புகழ்ந்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முன்னைய பாடத்தின் தொடராக ஹுக்கும் முசாபகத்தில் இமாம், இமாம் இமாமை ஒரு மாமும் முந்திச் செல்வதின் சட்டம் சம்பந்தமாக நாம் சில விடயங்களை தெளிவுபடுத்தினோம். அதே தொடரில் இன்று அந்த தலைப்போடு சம்பந்தப்படக்கூடிய ஒரு ஹதீஸை தெளிவுபடுத்தலாம் நினைக்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா ஜுஇலல் இமாம் லியுத்தம்ம பிஹி ஃபைதா கப்பர ஃபகப்பிரு வலா துகப்பிரு ஹத்தா யுகப்பிர வைதா ரகஅ ஃபர்கஉ வலா தர்கஉ ஹத்தா யர்கஅ. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா ஜுஇலல் இமாம் லியுத்தம்ம பிஹி, இமாம் பின்பற்று பின்பற்றப்படுவதற்காகவே ஏற்படுத்தப்பட்டுள்ளார். அதாவது இமாம் பின்பற்றப்பட வேண்டியவர் பின்பற்ற பின்பற்றுவதற்காகவே ஏற்படுத்தப்பட்டுள்ளார் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார். இன்னமா ஜுஇல் இமாம், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், தொழுகை முடிந்த பிறகு சொன்னார்கள், இமாம் பின்பற்றப்படுவதற்காகவே ஏற்படுத்தப்பட்டுள்ளார் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபைதா கப்பர ஃபகப்பிரு, அவர் தக்பீர் கூறினால் நீங்களும் தக்பீர் கூறுங்கள். ஒலா துகப்பிரு ஹத்தா யுகப்பிர, அவர் தக்பீர் கூறும் வரை நீங்கள் தக்பீர் கூற வேண்டாம். வைதா ரகஅ, அவர் ருக்குவுக்காக குனிந்தால் ஃபர்கஉ, நீங்கள் ருக்கு செய்யுங்கள், குனியுங்கள். ஒலா தர்கஉ, நீங்கள் ருக்கு செய்ய வேண்டாம், குனிய வேண்டாம். ஹத்தா ர்கஅ, அவர் ருக்கு செய்யும் வரை நீங்கள் ருக்கு செய்ய வேண்டாம், குனிய வேண்டாம் என்ற செய்தி சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை பின்வரக்கூடிய தலைப்பிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். இமாமுக்கு முந்தி தலையை உயர்த்துவது குற்றமாகும், பாவம் என்ற தலைப்பிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த இந்த சந்தர்ப்பத்திலே இமாமோடு மாமூம் அவனுக்கு நாலு வகையான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. நாலு வகையிலே சிலர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக இமாமை பின்பற்றி செல்கிறார்கள். ஒன்று முசாபக்கத்துன், இமாமை முந்திச் செல்லுதல். இரண்டாவது முவாஃபக்கத்துன், இமாமோடு சேர்ந்து செல்லுதல். மூணாவது இமாமை பிந்தியறுதல். நாலாவது இமாமை விட்டு பிந்துதல் என்ற நாலு விடயங்கள். இந்த நாலு விடயங்களிலே முதலாவது ஃபல் முசாபகா, முந்திச் செல்வது என்பது அயபுத அபிஷை கபல் இமாமிஹி, இமாம் ஒரு விடயத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஆரம்பிப்பது. இமாம் ஒரு விடயத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஆரம்பிப்பது வஹாத ஹராம், இது முற்றிலும் ஹராமாக்கப்பட்டதாக இருக்கும். ஒய்தாக்கான ஃபி தக்பீரத்தில் ஹராம், தக்பீர் முதல் தக்பீர் தக்பீரத்தில் ஹராமிலே ஒரு மனிதன் முதலிலே ஆரம்பித்தானேயானால், இமாமுக்கு முன் ஆரம்பித்தானேயானால் லம் தன் அகிது சலாத்து இத்லாக்கன், பொதுவாக அவனுடைய தொழுகை நிறைவேறாது. வஜிபு அலைஹி அன் யுஈத ஸலாத்த மின் ஜதீத், புதிதாக தொழுகையை அவன் மீட்டுவது அவன் மீது கடமையாகும். இரண்டாவது முவாஃபகா, ஐயக்கூன முவாஃபிகல் இமாம், இமாமுக்கு உடன்பாடாக இருத்தல். அவர் ருக்கு செய்வதோடு இவனும் ருக்கு செய்வது, அவர் சுஜூது செய்வதோடு அவரோடு சேர்ந்து சுஜூது செய்வது, அவர் குனியும் போது அவரோடு குனிவது. இதுவும் கூட அதில்லாக்களுடைய வெளிப்படையை பார்க்கின்ற பொழுது அன்னஹா முஹர்ரமத்துன் ஐதன், மேலும் அது தடை செய்யப்பட்டதாக இருக்கும், ஹராமாக்கப்பட்டதாக இருக்கும். ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், லா தர்கஉ ஹத்தா இர்கஅ, நீங்கள் ருக்கு செய்ய வேண்டாம், குனிய வேண்டாம், ஹத்தா இர்கஅ, இமாம் குனியும் முறை, இமாம் குனிந்ததற்கு பிறகுதான் நீங்கள் குனிய வேண்டும் என்ற செய்தியை இந்த ஹதீஸ் அறிவித்துக் கொண்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே நேரத்திலே சில உலமாக்கள் இரா அன்னஹா மக்ரூஹத்துன், அதை அவ்வாறு இமாமோடு சேர்ந்து செல்வது வெறுக்கத்தக்கதொரு செயலாக கணித்திருக்கிறார்கள். ஆனால் லைசத் முஹர்ரமத்தன், அது ஹராம் அல்ல, மக்ரூஹ் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இல்லா ஃபி தக்பீரத்தில் ஹராம், முதல் தக்பீரிலேயே தவிர, முதல் தக்பீரிலே இமாமோடு சேர்ந்து தக்பீர் கூறுவது லம் தன்அகித் ஸலாத்துஹு, அவனை தொழுகை நிறைவேறாது என்று அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். வலைஹில் ஐயாதா, அவன் தொழுகை மீட்டுவது அவன் மீது கடமையாகும். மூன்றாவது முத்தாபா, பிந்துயர்தல். யஅதி பி அஃஆலி ஸலா பஅத இமாமிஹி பிதூனி தஅخுரின், பிந்துவதன்றி இமாமுக்கு பின்னால் தொழுகையை தொழுகையின் செயல்களை கொண்டு வருவது, பிந்துவதன்றி இமாமுக்கு பின்னால் தொழுகையின் செயல்களை கொண்டு வருவது வஹாதாஹுல் மஸ்ரூ, இத இதான் மார்க்கமாக்கப்பட்டது, இதான் நபி வழி என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். யஅதி பி அஃஆலி ஸலா, தொழுகையின் செயல்களை கொண்டு வருதல், பாத இமாமிஹி, இமாமுக்கு பிறகு, பிதூனி தஅخுரின், தாமதித்தல் அன்றி.
ஆகவே வாதாஹுல் மஷ்ரூ, இதுதான் மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. நாலாவது பிந்துதல், அதாவது அன் தஹல்லஃபன் இமாமிஹி தஹல்லுஃபன் யுஹ்ருஜுஅன் முதாபஅதி, பின்பற்றுவதை விட்டும் வெளியேற்ற வெளியேற்றக்கூடிய முறையிலே இமாமை விட்டும் பிந்துதல் அது ஹிலாஃபுல் மஷ்ரூ, மார்க்கமாக்கப்பட்டதற்கு முரணான ஒரு செயலாக இருக்கும். ஆகவே இமாமை பிந்துவதை விட்டும் பிந்துவதும் மார்க்கத்திலே அனுமதிக்கப்படவில்லை, இமாமை முந்திச் செல்வதும் அனுமதிக்கப்படவில்லை, இமாமோடு கூட்டாக சேர்ந்து செல்வதும் அனுமதிக்கப்படவில்லை. அனுமதிக்கப்பட்ட ஒரே ஒரு விடயம், தாமதிப்பதன்றி இமாமுக்கு பின்னால் தொழுகையின் செயலை செய்வது, அதான் முதாபா, பின்பற்றுதல் என்ற கருத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.